நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்மளோட தோட்டத்திற்கு புதுசாக வந்துட்டு பச்சை நிற ரோஜா செடி வந்து வாங்கியிருக்குங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா இலைகள் மற்றும் பூக்கள் ரெண்டுமே நமக்கு வந்துட்டு பச்சை கலரில் தான் வந்துருக்குங்க. ஸோ மற்ற ரோஜா செடிகளுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷார்ப்பாக இருக்கும் மற்ற ரோஜா செடிகளை கம்பேர் பண்ணுறப்போ. அதாவது நாட்டு ரோஜா செடி, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஊட்டி ரோஸ் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த ரோஜா செடிகளை வந்து கம்பேர் பண்ணுறக்கும் இதோட இலைகள் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வந்துருக்குங்க. அடுத்தது இதோட மொட்டுக்கள். நமக்கு மொட்டுக்கள் வந்துட்டு மற்ற ரோஜா செடிகளை கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்கும். இதோட இதழ்கள் எல்லாமே நமக்கு வந்து பச்சை கலரில் தான் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ இதோட மொட்டுக்கள் நமக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு 2-3 நாட்கள் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இது அப்படியே லைட்டாக கொஞ்சம் பெருசாயிட்டு பூக்கள் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வந்து விரிய ஆரம்பிக்கும். விரியறப்பவும் சரி, முழுசாக விரிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அதோட செடிகள் இருக்கக்கூடிய அந்த பூக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து நம்ம நார்மலாக வந்து ரோஜா செடி வைக்கிற மாதிரி வைக்க முடியாது. பூ கட்டுறப்ப இடையில வந்து நம்ம வைக்கிறதுக்கு தான் அது வந்து பயன்படுத்த முடியும். இதுக்கும் மற்ற நம்ம செடிகளுக்கு வந்து என்னென்ன உரங்கள் வந்து நம்ம கொடுக்குறோமோ அதை தான் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்ருக்குங்க. அவ்வளோதான். ஜஸ்ட்டு வந்துட்டு வாங்கியிருக்கிற செடியை நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தனா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ரோஜா செடி நீங்களும் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.